நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram பேசுகிறேன். என்னுள் கலந்து என்னில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சமங்களையும் என கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். நமது காணொளியை பார்த்து நெடுந்தொலைவிலிருந்து என்னை தேடி வந்த நேயர்களுக்கு வாசகர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக 16/9/2025 செவ்வாய்க்கிழமை அன்று செங்கல்பட்டு ராஜா அவர்களுக்கும், செங்கல்பட்டு கனகமணி ஐயா அவர்களுக்கும், தாராபுரம் சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கும், சச்சிதானந்தம் ஐயா அவர்களுக்கும், சென்னை சீதாராமன் அவர்களுக்கும், ராணிப்பேட்டை ஜெயமணி அவர்களுக்கும், நொய்யல் மணி அவர்களுக்கும், திருச்செங்கோடு சுபத்ரா அவர்களுக்கும், இரும்பாலம் குமரேசன் அவர்களுக்கும், நாகம்பள்ளி சேதுராமன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் அனைவரும் நமது காணொளியை கண்டு நேரில் வந்தவர்கள். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது, இப்படி கிரகம் அமைந்துவிட்டால் குழந்தை பாக்கியம் உறுதியாக இல்லை என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான அனுபவத்தை பார்க்கிறோம். அனுபவ ஜாதகத்தை பார்க்கலாம். என்னிடம் ஒரு 2 வருடங்களுக்கு முன்பாக ஒரு ஜாதகம் வருகிறது. நமது காணொலியை பார்த்து வருகிறது. ஜாதகத்தை கொடுத்துவிட்டு அமைதியாக இருக்கிறார்கள். அடியேன் கணித்து பார்த்துவிட்டு இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியத்துக்கான யோகம் இல்லை, இப்படி கிரகம் அமைந்திருப்பதால் குழந்தை பாக்கியத்துக்கான யோகம் இல்லை, அதற்கு அவரது மனைவியும் ஜாதகம் ஒத்துழைக்கிறது என்று சொன்னோம். ஆமாங்க, கல்யாணம் பண்ணி 10-11 வருஷம் ஆச்சு, எனக்கு குழந்தை கிடைக்கல என்று வருத்தப்படுறார்கள்.
ஆலயம் பல சென்றாச்சு, பரிகாரம் பல பண்ணியாச்சு, வைத்தியம் பார்த்தாச்சு. ஆனால் ஒரு சரியான பலன் இல்லை. அடியேன் ஒரு பாடலை பாடி இப்படி கிரகம் அமைந்திருக்கிறது, அதனால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, ஆனால் ஒரு ஆலயத்தை குறிப்பிட்டு இந்த இடத்து சென்று வாங்க, உங்களுக்கு செயற்கை குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குது, அதுவும் 2 பெண் குழந்தை பிறக்குன்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தோம். கோயிலுக்கு போனாங்க, வழிபாடு செஞ்சாங்க, வைத்தியம் பார்த்தாங்க. இப்போ 2 பெண் குழந்தை பிறந்தாச்சு. ஆனால் செயற்கை குழந்தை ரெஸ்டிப்பு தான். அதற்கும் கிரக அமைப்பு வேண்டும். சரி, ஏன் அந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இது குழந்தை கிடைக்காது, அப்படி குழந்தை இவருக்கு வந்து தாரதோஷம் இருக்கிறது, மனைவி ஆரோக்கியமாகவும் ஆயுளோடு இருப்பாங்க, ஆனால் குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னோம். அதே மாதிரி மனைவி சிறப்பாக இருக்காங்க, இவருக்கு குழந்தை பாக்கியம் வந்து பெண் குழந்தை, செயற்கை குழந்தை 2 குழந்தை பிறந்திருக்கு. சரி, அந்த ஸ்க்ரீனில் பாருங்கள். ஜாதகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 28 ஆண் ஜாதகம், 28/2/1984, 4:56 AM அதிகாலை. பிறந்த இடம் வந்து தாராபுரம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம், பாதம் 3ஆம் பாதம், ராசி மகர ராசி, லக்கணம் மகர லக்கணம். லக்கணத்துக்கு 2ல் கும்பத்தில் வந்து சூரியன் புதன், 5இல் ராகு, ரிஷபத்தில் ராகு பகவான், துலாத்தில் சனி பகவான் செவ்வாய், விருச்சிகத்தில் கேது பகவான், தனுசில் கேது, தனுசில் குரு பகவான். அப்படியே நவாம்சத்துக்கு போனீங்களா மிதுன லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய் சுக்கிரன் ராகு, சிம்மத்தில் குரு பகவான், தனுசில் புதன் கேது, கும்பத்தில் சூரியன் சந்திரன், மேசத்தில் சனி பகவான். இவர் பிறக்கும்போது சூரிய திசை வந்து 2 வருஷம் 10 மாதம் 26 நாள். இன்றைக்கி நடப்பு திசை குரு திசையில் சனி பற்றி நடந்துட்டு. இவங்க ராகு திசை நடக்கும்போது முடிஞ்சு குரு திசை வந்தோடனே எங்கள்கிட்ட குரு திசை வந்து கேட்குறாங்க. அப்போ தான் இந்த பலன் சொன்னோம், நடந்தது. உங்கள் இருவருக்கும் இயற்கையாக குழந்தை இல்லை, செயற்கை குழந்தை உண்டு, அதுவும் பெண் குழந்தை தான் பிறக்கும், 2 குழந்தைக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அனுப்பினோம். இன்றைக்கி 2 குழந்தை பிறந்தாச்சு. ஜாதகம் வந்து கணிச்சிட்டு போயிட்டாங்க. சரி, இது எதை வச்சு அப்படி சொன்னீங்க உங்களுக்கு குழந்தை கிடைக்காதுன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்டிங்களா? அடின்னு அடிக்கடி சொல்கிறது தான். ஜோதிடத்தில் வந்து சரியான பலன் சொல்வதற்கு சுருதிகள் அவசியம் தேவை. சுருதிகள் கற்காமல், கருதி கற்காமல் எந்த ஒரு பலனையும் தெளிவாகவும் முழுமையாக சொல்ல முடியாது. இவருக்கு பாருங்கள், ஜோதிட களஞ்சியத்தில் ஒரு பாட்டு, 7ஆம் பாகத்தில் பாட்டு, 144வது பக்கத்தில் 7ஆம் பாகத்தில் பாடல். சரிங்க, அந்த பாட்டு என்ன சொல்ல கேட்டிங்களா? சும்மா 4 வரி பாட்டை தான், எளிமையான பாடல், ஆழமான கருத்துக்களை அடக்கிய அற்புதமான பாடல். சொல்லும் 7ஆம் இடத்தில் இந்து சுக்கிரன் மெல்ல மேவினும் மிக்க சனி குஜன் அல்லலுற தீரின் மனையாளுமே இல்லை வந்ததே இல்லை புதல்வரை. மீண்டும் அந்த பாட்டு நினைவுபடுத்துகிறேன் பாருங்கள், எளிமையான பாடல் தான். சொல்லும் 7ஆம் இடத்தில் இந்து சுக்கிரன் மெல்ல மேவினும் மிக்க சனி குஜன் அல்லல் தீர உரின் மனையாளுமே இல்லை வந்ததே இல்லை புதல்வரை. அப்போ ஒரு இந்த பாட்டோட சாராம்சம் கேட்டிங்களா, லக்னத்துக்கு 7ஆம் எட்டில் சந்திரன் சுக்கிரன் என்று அவரை சனி செவ்வாய் பார்த்து விட்டால் அந்த ஜாதருக்கு மனைவி இல்லை, திருமணமானும் மனைவி இறந்து போகிறதுக்கோ பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்து விட்டால் குழந்தை இல்லை, இல்லை புதல்வரை, வாரிசு ஆண் வாரிசு இல்லை. இது பாடல், அற்புதமான பாடல். இவருக்கு பாருங்கள், இந்த பாட்டை வந்து நம்ம அழகாக பயன்படுத்தணும். அதாவது பயன்படுத்தும்போது ஜெயிக்க முடியும். இது என்ன சொல்கிறது, லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் வந்து சனி செவ்வாய் பார்த்தா மனைவி இல்லை, மனைவி வந்தால் குழந்தை இல்லை. இதான் பாட்டோட சாராம்சம். பாருங்க, இவருக்கு வந்து 7ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்துறார். அதாவது 7ஆம் இடத்தில் சந்திரன் சுக்கிரன் இருந்தால் சிறப்பு, இல்லைனாலும் 7ஆம் இடத்து அதிபதி 7ஆம் இடத்தை சனி செவ்வாய் பார்த்து 7ஆம் அதிபதி பார்த்துட்டாலும் அவங்களுக்கு இந்த பாடலை அப்படியே எடுத்துக்கலாம். இந்த பாடலை பாடி தான் உங்களுக்கு வாரிசு இருக்காது, 10 வருஷம் முடிஞ்சிட்டு சொல்கிறீங்க. ஆனால் கண்டிப்பாக இதுக்குரிய ஒரு வழிபாடு சொல்ல செய்யுங்க. ஆனால் பெண் குழந்தை பிறக்கும், அது செயற்குழந்தை சொன்னால் குழந்தை பிறந்தாச்சு. சரி, இப்போ இந்த பாடலைப்படி கிரகம் அமைஞ்சு குழந்தை 10 வருஷம் குழந்தை இல்லை, இப்போ குழந்தை கிடைச்சாச்சு. சரி, இது வந்து வெற்றி. ஆனால் எப்படி இருந்தால் குழந்தை கிடைக்காதுன்னா, இது இப்படின்ட்டு குழந்தை கிடைக்காது. ஆனால் இதுக்கு துணை விதி பாருங்க, முக்கியமான பார்த்தா முதல் இது பார்த்தீங்களா, 7ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் இருந்து அவரை சனிசேவை பார்த்துட்டா புத்திர தோஷம் ஒன்றும். அல்லது ரெண்டாவது விஷயம் பாருங்கள், லக்கணத்தில் சந்திரன் சுக்கிரன் இருந்து அவரை சனிசேவை பார்த்தாலும் புத்திர தோஷமே. ரெண்டு விதியாச்சுங்களா. முதல் இது பாருங்கள், லக்கணத்துக்கு 7ஆம் எட்டில் சந்திரன் சுக்கிரன் நின்று சனி செவ்வாய் பார்த்தால் புத்திர தோஷமே ஒன்று. இரண்டாவது இது பார்த்தீங்கன்னா, லக்கணத்தில் சந்திரன் சுக்கிரன் இருந்து அவரை சனி செவ்வாய் பார்த்தாலும் புத்திர தோஷமே ரெண்டு. மூணாவது இது பாருங்கள், 7ஆம் அதிபதி சுக்கரனாக வந்து சந்திரனை கூடி அவரை சனி செவ்வாய் பார்த்தாலும் புத்திர தோஷமே. நினைவுபடுத்தணும் பாருங்கள், 7ஆம் அதிபதி சுக்கரனாக வந்து அவர் சந்திரனை கூடி அது சந்திரன் சார் பெற்றாலும் சரி பெற்று சனி செவ்வாய் பார்த்துட்டா புத்திர தோஷமே. மூணாச்சுங்களா. நாலாவது பாருங்கள், 7ஆம் அதிபதி சந்திரனாக வந்து அவர் சுக்கிரன் கூடி அது சுக்கிரன் சாரம் பெற்று அவரை சனி செவ்வாய் பார்த்துட்டாலும் புத்திர தோஷமே. நாலாச்சுங்களா? அஞ்சாவது பாருங்க, எந்த ஒரு ஜாதகத்திலுமே ஐந்தாம் வீட்டையும் ஐந்தாம் அதிபதியும் சனி செவ்வாய் பார்த்து விட்டால் புத்திர தோஷமே. இப்போ உதாரணத்துக்கு பார்த்து லக்கணத்தில் 5ல் பாவர் இருந்து ஐந்தாம் அதிபதி பலவீனப்பட்டு அவரை சனி செவ்வாய் பார்த்துட்டா புத்திர தோஷம். இவருக்கு பாருங்களேன், லக்கணத்துக்கு 5ல் நீச்ச ராகு, ராகு நீச்சம். அந்த ராகுவை சனி செவ்வாய் 8ஆம் பார்வையை பார்த்துட்றாங்க 10லேருந்து. 4ஆம் பார்வையை செவ்வாய் 4ஆம் பார்வை சனியோட பார்வையை வாங்கி சுக்கிரனை பார்த்துறார். அப்போ ஐந்தாம் வீட்டையும் பார்த்து ஐந்தாம் அதிபதியும் பார்த்துட்டா புத்திர தோஷமே. அடுத்து பார்த்தீங்களா, புத்திரக்காரங்க ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பகவான் குழந்தை தரக்கூடிய ஆதிக்கம் பெற்றவர். அவருவோ ஜாத லக்கணத்துக்கு வந்து 6, 8, 12 மறைஞ்சிட்டா, மறைஞ்சு சனி செவ்வாய் பார்த்துட்டா அதுவும் புத்திர தோஷமே. ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் புத்திர காரணன் என்றழைக்கப்படும் குரு பகவான் 6, 8, 12 மறைந்து அவரை சனி செவ்வாய் பார்த்தா அதுவும் புத்திர தோஷம். இன்னொன்று பாருங்கள், அதாவது குரு பகவான் ஐந்தாமை சாரம் பெற்று, குரு பகவான் ஐந்தாமை சாரம் பெற்று ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டாலும் அல்லது ஐந்தாம் அதிபதி குரு சாரம் பெற்று குரு பகவான் பாதிக்கப்பட்டாலும் புத்திர தோஷமே. இவருக்கு பாருங்கள், குரு பகவான் வந்து ஐந்தாம் சாரம் பெற்று 12 மறைஞ்சிட்டார். குரு பகவான் நிற்கிறது எங்கே இருக்கிறார்? பூராட முதல் பாதம் நிற்கிறார். அந்த பூராடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ குரு பகவான் ஐந்தாம் சாரம் பெற்று 12 மறைஞ்சிடுறார். சில ஜாதகத்தில் பார்த்தீங்களா, அஞ்சாம் குரு சாரம் மட்டும் மறைஞ்சிருப்பாங்க. அது மொத்தம் இந்த இப்படி இருந்தாலும் புத்திர தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஏழாம் இடத்தையோ ஏழாம் அதிபதியோ அல்லது சுக்கரனையோ சனிசேவை பார்த்துட்டா மனைவிக்கு ஆபத்துண்டு. அப்படி மனைவி ஆயுளோடு இருந்தால் குழந்தை கிடைக்காது. இந்த பாட்டோட சாராம்சம் அதுதான். சொல்லும் ஏழாம் இடத்தில் இந்து சுக்கிரன் மெல்லவே மேவின் மிக்க சனிகுஜன் அல்லலிற உரின் மனையாளுமே இல்லை வந்ததே இல்லை புதல்வரின் பாட்டு. லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரன், காரகன் சுக்கிரன், அவரை சனிசேவை பார்த்துறாங்க. மனைவிக்கு ஆபத்தான ஜாதகம். அது மனைவி உயிரோடு இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க, குழந்தை பாக்கியம் மட்டும் கிடைக்கல. ஆக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்களா, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது எத்தனையோ விதிகள் இருக்குது. அதில் இது ஒரு விதி, அற்புதமான விதி. இது ஜோதிட களஞ்சியத்தில் 134 பக்கத்தில் அற்புதமான பாடல், ஒரு 4 வரி பாடல்.
அடியேன் அடிக்கடி சொல்வது போல் சுருதிப்படி கிரகங்கள் அமைந்து திசாபதி நடைமுறைக்கு வந்து கோச்சாரம் ஒத்துழைத்து விட்டால் சுருதி என்ன சொல்கிறதோ அந்த பலன் நடந்தே தீரும். இவருக்கு பார்த்தீங்களா சூரியசு 3 வருஷம், சந்திரசு 10 13, செவ்வாய் ஒரு 7. இப்போ ராகுக்குள்ள குருபத்தில் கல்யாணம், ராகு திசையில் 25 வயசுல கல்யாணம் பண்ணியாச்சு. ஜாதகத்தில் வந்து எந்த தோசை இல்லைன்னு சொல்லி இளமை கல்யாணம் முடிச்சாச்சு. ஆனால் கல்யாணம் பண்ணி இதுவரையிலும் லேட்டாக குழந்தை. அது காரணம் 5இல் உள்ள ராகு. 5இல் உள்ள ராகு திசை 18 வருஷம். அது ஒரு பெரிய திசை பலகீனம். ஆனால் குரு திசை வந்தது, குரு 12 மறைஞ்சால் கூட சனிசோ பார்வை இருந்தால் கூட அந்த 5வது ராகு இருக்கிறனால செயற்கை குழந்தைக்கு அல்ல டெஸ்டிபிக்கு வாய்ப்பு வழங்கி கொடுத்தது. அதனால் வந்து கிரகங்கள் எப்படி அமர்ந்திருக்கிறதோ அதுக்கேற்பதான் வாழ்க்கை முறை இருக்கும் என்று கூறி ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.